தினம் இரண்டு தலைவர்களை குறித்து வீடியோ போடுறோன்னு சொல்லியிருந்தோம் சிலபஸ் ரிலேட்டடாக. அந்த வகையில் இன்றைக்கி நாம் அம்பேத்கர் மற்றும் பகவத் சிங் அவர்களை குறித்து பார்க்கலாம். இடம் வந்து மத்திய பிரதேச மாநிலம் மோ என்ற ஊரில் பிறந்திருப்பார். அதுக்கப்புறமா தான் அம்பவேடா அப்படின்ற ஊருக்கு இடம்பெயர்ந்திருப்பார். பிறப்பு பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 14 1891 பிறந்திருப்பார். பெற்றோர் பீமாபாய் சாக்பால் மற்றும் ராம்ஜி அவர்களுக்கு 14வது மகனாக பிறந்திருப்பார். இவருடைய அப்பா இராணுவ உயர் அதிகாரியாக, அதாவது சுபேதாராக இருந்திருப்பார். மொழி வந்து மராத்திய மொழி, பிரிவு வந்து தலித் பிரிவை சேர்ந்தவராக இருப்பார். அதுக்கப்புறம் இவருடைய தாய் இறந்ததுனால 1896 சதாராவுக்கு இடம்பெயர்ந்திருப்பாங்க. ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படின்றதுனால 1896 சாக்பால் அப்படின்ற இயற்பெயரை பள்ளியில் சேர்க்கறதுனால அம்பேத் வாக்கர் அப்படின்னு மாற்றிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஆசிரியரான அம்பேத்கர் அப்படின்ட்டு மாற்றியிருப்பாங்க. 1897 மும்பைக்கு இடம்பெயர்ந்திருப்பாங்க. அங்கே எல்ஃபின்ஸ்டன் பள்ளியிலும் படிச்சிருப்பார். இவருக்கு வந்து 1906 திருமணம் நடைபெற்றிருக்கும். அவருடைய முதல் மனைவி வந்து ராமாபாய் அவர்கள். அவருக்கு வந்து 9 வயதாக இருக்கும்போது திருமணம் நடைபெற்றிருக்கும். 1907 கல்லூரியில் சேர்ந்திருப்பார். அதுவுமே எல்ஃபின்ஸ்டன் கல்லூரி தான். 1912 வந்து இந்தியாலேயே பொருளாதாரம் மற்றும் அரசியல் அறிவியல் அப்படின்ற பட்டப்படிப்பு படிச்சிருப்பார். அதுக்கப்புறமாக பிஜி பண்ணணும் அப்படின்றதுனால கொலம்பியா செல்றதுக்காக சயாஜி ராவோ அவர்களுடைய ஸ்காலர்ஷிப்னால 1913 கொலம்பியா சென்றிருப்பார். 1916 ஆய்வு கட்டுரை எழுதியிருப்பார். அது வந்து என்னன்னா நேஷ்னல் டிவிடெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஆய்வு கட்டுரை எழுதியிருப்பார். அதுக்கப்புறமா லண்டனில் பொருளாதார பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதா இருந்தார். ஸ்காலர்ஷிப் தீர்ந்துருச்சு அப்படின்றதுனால திரும்ப இந்தியா வந்து கொஞ்ச நேரம் இங்கேயே வேலை செஞ்சிருப்பார். அதுக்கப்புறமாக 1920 மூக் நாயக் அப்படின்ற பத்திரிகையை எழுதியிருப்பார். அதாவது நியூஸ் பேப்பர் பண்ணியிருப்பார். அதோட பொருள் என்ன அப்படின்னா அமைதியின் தலைவர் அப்படின்றத மூக் நாயக் அப்படின்றதுக்கான பொருளாகும். இது வந்து எங்கே பண்ணியிருப்பாருன்னா மும்பையில் தான் பண்ணியிருப்பார். மேற்படிப்பு பார்த்தோன்னா 1921 முதல் 24 வரை இருந்திருக்கும். இந்திய ரூபாய் பிரச்சனை அப்படின்றத அந்த நாட்களில் தான் இவர் எழுதியிருப்பார். அதுக்கப்புறமாக தீண்டாமை ஒழிப்பு சபை அப்படின்றதையும் அம்பேத்கர் தொடங்கியிருப்பார். 1924 ஜூலை 20 பகித்கரி ஹிட்காரிணி அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பார். அந்த அமைப்பில் தான் இவருடைய பெரிய வார்த்தைகளான இவருடைய மேற்கோள்களான கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்ற வாக்கியங்களை இவர் வந்து முழக்கமிட்டிருப்பார். தலைமை பார்த்தோம் அப்படின்னா செடால்வாட் அப்படின்றது தான் இவருடைய தலைமையாக இருந்துச்சு இந்த அமைப்பில். 1927 மார்ச் 20 தலித் மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒரு குளத்தில் வந்து நீர் அருந்துறதுக்காக ஏற்பாடு செய்திருப்பார். அதே மாதிரி 1927 டிசம்பர் 25 மனு தர்மத்தையும் எரித்திருப்பார். 1930 நாசிக் காலராம் கோவில் நுழைவு போராட்டத்திற்கு ஒரு 15,000க்கு மேலே வந்து தன்னார்வலர்கள் நுழையறதுக்கு முன் வந்திருப்பாங்க. பட்டியலின சமூக கூட்டமைப்பு தொடங்கியிருப்பார் அதே 1930இல். அதுக்கப்புறம் தனி தொகுதி வேணும் அப்படின்ற கோரிக்கையும் விடுத்திருப்பார். வட்டமேசை மாநாடுகள். வட்டமேசை மாநாடு 1930லேருந்து 32 வரைக்கும் நடைபெற்றிருக்கும். அதில் மூணுத்துலேயுமே அம்பேத்கர் கலந்திருப்பார். தனி தொகுதி வேணும் அப்படின்ற கோரிக்கையை விடுத்திருப்பார். அந்த கோரிக்கையை ஏற்ற ராம்சே மெக்டொனால்டு வந்து 1932இல் தனி தொகுதியும் வழங்கியிருப்பார். அதுக்கப்புறமாக இது வந்து காந்திக்கு பிடிக்காததுனால பூனா ஒப்பந்தம் அப்படி என்ற ஒரு ஒப்பந்தத்தை இரண்டு பேரும் மேற்கொள்வாங்க. 1932 செப்டம்பர் 24இல் காந்திக்கும் அம்பேத்கர் அவர்களுக்கும் பூனா ஒப்பந்தம் நடைபெற்றிருக்கும். அந்த பூனா ஒப்பந்தத்தில் வந்து வகுப்புவாத இடஒதுக்கீடு தர மாட்டோம், அதுக்கு பதில் ரிசர்வேஷன் வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. 1935இல் முதல் மனைவி வந்து இறந்துடுவாங்க. அதுக்கப்புறமாக 1936இல் சுதந்திர தொழிலாளர் கட்சி அப்படின்ற கட்சியை ஆரம்பிச்சிருப்பார். 1942இல் முன்பதாக இருந்த பட்டியலின சமூக கூட்டமைப்பை வந்து அனைத்திந்திய இந்திய ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் அப்படின்ற அனைத்திந்திய பட்டியலின சமூக கூட்டமைப்பாக மாற்றியிருப்பார். முதல் சட்ட அமைச்சராக இருந்தவரும் இவர் தான். 1947லேருந்து 51 வரை நேரு தலைமையில் சட்டம் அமைந்த போது. 1948இல் இரண்டாவது திருமணம் நடைபெறுக்கும். அவங்க பேர் வந்து சாரதா கபீர். இவரை திருமணம் செய்ததுக்கப்புறம் சவிதா அம்பேத்கர் அப்படின்ட்டு மாற்றிருப்பாங்க. இவருடைய இறப்பு பார்த்தோன்னா 2003இல் தான் இவர் இறந்திருப்பார். 1955இல் பாரதிய பௌத்த மகாசபை அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருப்பார். அதில் 1956 அக்டோபர் 14இல் நாக்பூர் மாநாடு நடத்தி அதில் ஒரு 5 லட்சம் பேர் வந்து ஒரே சமயத்தில் பௌத்த மதத்திற்கு மதம் மாறியிருப்பாங்க. 1956 டிசம்பர் 6இல் தான் இவர் வந்து இயற்கை எழுதியிருப்பார். இவருடைய நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் 1936இல் எழுதியிருப்பார். புத்தா அண்ட் his தர்மா அப்படின்றது 1950இல் எழுதியிருப்பார். Who were the Shudras அப்படின்றதையும் எழுதியிருப்பார். இவருக்கு பாரத ரத்னா வந்து 1990இல் கொடுத்துருப்பாங்க. இரண்டாவது தலைவர் பகவத் சிங் அவர்களை குறித்து பார்க்கலாம். வாழ்க்கை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா பிறப்பு வந்து 28 செப்டம்பர் 1907 பிறந்திருப்பார். பெற்றோர் வந்து கிஷன் சிங் மற்றும் வித்யாவதி அவர்களுக்கு ஏழாவது மகனாக பிறந்திருப்பார். இடம் லயாப்பூர் மாவட்டம் பங்கா கிராமத்தில் பிறந்திருப்பார். இப்போ வந்து அது பாகிஸ்தானில் இருக்குது. முன்னாடி வந்து பஞ்சாப் மாகாணத்தில் இருந்திருக்கும். பள்ளி வந்து 1910 பாங்கா பள்ளியில் படிச்சிருப்பார். அதே மாதிரி தயானந்த பள்ளியிலையும் படிச்சிருப்பார். குடும்ப சூழல் பார்த்தோம் அப்படின்னா இவர் எப்படி வந்து இந்த மாதிரி புரட்சி நடவடிக்கைகளை ஈடுபட்டார் அப்படின்னு பார்த்தோன்னா 1906இல் பிரிட்டிஷ் மசோதா வந்து வாரிசு இழப்பு இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த சொத்து வந்து அரசாங்கத்துக்கு கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த சமயத்தில் தான் அவருடைய குடும்பத்தார் எல்லாரும் சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பாங்க 1907இல். அதே மாதிரி இவருடைய இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா கதார் இயக்கத்தில் வந்து ஒரு 17 வயசு பையன் கத்தார் சிங் சரபா அப்படின்றவரை வந்து 1915இல் தூக்கில் போட்டிருப்பாங்க. இவர் தான் பகத்சிங் அவர்களுடைய இன்ஸ்பிரேஷனாக இருந்திருப்பார். ரவுலட் சட்டம் வந்து 1919 மார்ச் 18 நடைபெற்றிருக்கும். இதில் வந்து இதோட என்ன, இதை வந்து காந்தி அவர்கள் கருப்பு சட்டம் அப்படி சொல்லியிருப்பார். இதோட நோக்கம் அப்படின்னா விசாரணையே இல்லாமல் எல்லாரையும் கைது செய்வாங்கல்ல, அந்த பட்சத்தில் சைஃபுதீன் கிச்சுலு, சத்யபால் அவர்களையும் வந்து இவர்கள் துன்புறுத்தியிருப்பாங்க, பஞ்சாப் சேர்ந்தவர்களான இவர்களை. அதுக்கு வந்து 1913 ஏப்ரல் 13 வந்து ஒரு பைசாகி திருநாள் அப்படின்னா அறுவடை திருநாள்னு தெரியும். அந்த நாளப்ப ஜாலியன் வாலாபாக்ன்ற இடத்துல ரெஜினால்ட் டயர் அப்படின்றவர் வந்து கண்மண்ணு தெரியாமலேயே சுட்டு கொண்டிருப்பார். 1920 ஒத்துழையாமை இயக்கத்திற்கு பகத்சிங் அவர்கள் வந்து வரவேற்பு செய்திருப்பார். அதே வந்து 1922 சௌரி சௌரா நிகழ்வில் ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து காந்தி அவர்கள் வாபஸ் வாங்கிட்டதுனால பகத்சிங் அதை வந்து எதிர்த்திருப்பார். 1923 வந்து தேசிய கல்லூரி லாகூரில் சிங் வந்து இணைந்திருப்பார். ராஜ்குரு சுக்தேவ் அவர்களுடைய சந்திப்பு அந்த சமயத்தில் தான் இவருக்கு ஏற்பட்டிருக்கும். புரட்சிகர நடவடிக்கைகளை பார்த்தோம் அப்படின்னா 1924 பகவத் சிங் அவர்கள் கான்பூர் சென்று அங்கே வந்து சச்சிந்திரநாத் சன்யாலை சந்தித்து ஹிந்துஸ்தான் குடியரசு அமைப்பை உருவாக்கியிருப்பாங்க. 1925 லாகூருக்கு திரும்ப சென்றிருப்பார். 1926 நௌஜவான் பாரத் சபையை தொடங்கி கீர்த்தி அப்படின்ற இதழையும் எழுதியிருப்பார். 1927 கக்கோரி வழக்கில் கைது செய்யப்பட்டு வெடிகுண்டு வீசினார் அப்படின்றதுக்காக திரும்ப வந்து இவரை வந்து வாபஸும் வாங்கிட்டு இருப்பாங்க. 1928 HRA வந்து HSRA அப்படின்னு மாற்றிருப்பாங்க. அப்படின்னா ஹிந்துஸ்தான் சோஷலிச குடியரசு அமைப்பு அப்படின்னு மாற்றிருப்பாங்க. அதில் இருந்த உறுப்பினர்கள் பார்த்தோன்னா சந்திரசேகர, சுக்தேவ், ராஜகுரு, பகவதி சரண் அவர்கள். இவர் வந்து 1930 இறந்திருப்பார். 1928 நவம்பர் 17 லாலா லஜபதி ராயை வந்து லட்டி சார்ஜ் பண்ணியே ஜேம்ஸ் ஸ்காட் அவர்கள் வந்து கொன்றிருப்பாங்க. இதை எதிர்க்கிறதுக்காக 1928 டிசம்பர் 17 சாண்ட்ரஸை கொன்னுட்டு இருப்பாங்க. யார் யார் அப்படின்னா பகவத் சிங், சுக்தேவ் மற்றும் ராஜகுரு அவர்கள். அதுக்கப்புறமா பகவதி சரண் அவர்களுடைய ஃபேமிலியில் போய் அடைக்கலம் சேர்ந்திருப்பாங்க. இந்த வழக்கை வந்து லாகூர் சதி வழக்கு அப்படின்ட்டு ஆங்கிலேயர்கள் சொன்னாங்க. 1929 ஏப்ரல் 8 இதன் பொருட்டு டெல்லி நாடாளுமன்றத்தில் பகத்சிங் மற்றும் பதுகேஸ்வர் வந்து வெடிகுண்டியும் வீசியிருப்பாங்க. இதெல்லாம் அந்த வீசும்போது அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லி குண்டு வீசியிருப்பாங்க. அதுக்கு அதை வந்து பொருட்படுத்தி பகத்சிங் அவர்களை வந்து கைது செய்திருப்பாங்க. 1931 ஜனவரி 23 வந்து இவங்களை தூக்கில் போட்டிருப்பாங்க. இவருடைய புக்கு பார்த்தோம் அப்படின்னா வை ஐ ஆம் ஏத்தியஸ்ட், நான் ஏன் நாத்திகன் ஆனேன். இவருடைய புத்தகம் குறித்து பார்த்தோம் அப்படின்னா வை ஐ ஆம் ஏத்தியஸ்ட், நான் ஏன் நாத்திகன் அப்படின்ற புத்தகத்தையும் எழுதியிருப்பார். அவ்வளோதான்.